வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான palak keerai paneer chapati தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த மாதிரி முறையில் நம்ம சப்பாத்தி செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சப்பாத்திக்குங்க எல்லா விதமான வெஜ் குருமா, கிரேவி, சட்னி இதெல்லாமே வச்சு சாப்பிடலாங்க. வெறும் தயிர் பச்சடியும் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை எடுத்துருக்குங்க. இது கொதிக்கிற சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. நார்மல் தண்ணிக்கு மாற்றிக்கலாங்க. ஏன்னா அரைக்கிறனால உடனே அரைக்கிறனால சீக்கிரமாக உங்களுக்கு சூடாறிடும். அதனால் நார்மல் பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் பாலக்கீரை வேக வச்சதை ஆற வச்சுட்டேங்க. இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், சிறுதுண்டு இஞ்சி, இது கூடவே நூறு கிராம் பன்னீர் எடுத்துருக்குங்க. இதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு பன்னீரும் பாலக்கீரையும் எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகம் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்ததை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் கலந்துட்டு உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். எனக்கு தண்ணி தேவைப்படலைங்க. கரெக்டாக இருக்கிறனால பரைச்ச விழுதுலையே நான் மாவு பிசைஞ்சுக்கிட்டேங்க. தேவைப்பட்ட கொஞ்சமாக மிக்சி ஜார் அலாசின தண்ணியை லேசாக தெளித்து நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நான் அளவாக செய்திருக்கிறனாலங்க ஒரு கைப்பிடி பாலக்கீரை நூறு கிராம் பன்னீர் சேர்த்து செய்திருக்கேன். நீங்கள் கூடுதலாக செய்யறதா விருப்பப்பட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாலக்கீரையும் பன்னீரும் சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ அரை மணி நேரம் பக்கம் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஊற வச்சுட்டேங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சுன்னா வரமாவு போட்டுக்கலாங்க. கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து இலக்கமாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்பவும் இலக்கமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வரமாவு போட்டுக்கலாம். தேவையான சைஸ்க்கு மாவு உருட்டி வச்சாச்சுங்க. இது கூட கொஞ்சமாக வரமாவு போட்டுக்கலாம். நார்மல் சப்பாத்தி மாதிரியே உருட்டி எடுத்துக்கலாங்க. சப்பாத்திக்கு உருட்டியாச்சுங்க. எக்ஸ்ட்ரா மாவு இருக்கிறத இந்த மாதிரி லேசாக தட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ எல்லா சப்பாத்தியும் உருட்டி வச்சாச்சுங்க. ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். தோசைகள் காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், சப்பாத்தி போட்டு இந்த மாதிரி லேசாக வெந்து வரும்போது கொஞ்சமாக சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. லைட்டாக விட்டுக்கிட்டால் போதும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு சுட்டு எடுத்தாச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான சுவையான palak keerai paneer chapati செய்துட்டேங்க. இதுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் எல்லா விதமான குருமா, கிரேவி, சட்னி இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறும் தயிர் பச்சடி வச்சு சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.